எல்லோருக்கும் வணக்கம். ஆம், அண்மை காலங்களே நாங்கள் பல பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கும்போது அஹ், நான் அஹ், இரண்டு வருடங்களுக்கு முன்னம் சென்னையிலே நடந்த ஒரு பாடசாலையிலே நடந்த ஒரு நிகழ்வை பற்றி உங்களிடம் பேசியிருந்தேன். அது பற்றி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். அப்பொழுதெல்லாம் அஹ், முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அஹ், சில கருத்துக்களை நான் முன்வைத்திருந்தேன். அதாவது இவ்வாறான நிகழ்வுகள் பாடசாலைகளிலே ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் கை கொள்ள கூடிய சில விடயங்களை முன்வைத்திருந்தேன். ஆனால் அவை அனைத்தும் செய்யப்பட்டதா அல்லது அதுக்கான எதுவுமே தகவல்கள் எனக்கு கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் இன்று இந்த கடந்த வாரங்களிலே நடந்த நிகழ்வுகள் ஒன்று, வைத்திய மாணவி வன் கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதற்கான செய்திகளை கூட நான் போட்டிருந்தேன். அதே மாதிரி இன்று கடந்த ஐந்து ஐந்தாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரையும் ஒரு பாடசாலையில் பயிற்சி முகாம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த பயிற்சி முகாமிலே மாணவர்கள் வன்கொடுமைக்கு ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு தோன்றி தோன்றியது, இவ்வளவு நாங்கள் எல்லோரும் பேசுகின்றோம், நிறைய பேர் இது ச சம்பந்தமாக எதிர்ப்புகள் தெரிவிக்கின்றார்கள், இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பல தகவல்கள் கொடுக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு பேசி கூட இந்த மக்கள் மத்தியிலே எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை என்பது வருந்தக்கூடியது. அதுவும் பொதுவாக கற்றவர் மத்தியில். இப்போ கிருஷ்ணகிரி பாடசாலையிலே நடந்திருக்க நிகழ்வு வந்து அதிபர், தாளாளர், ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்டவர்கள். எனவே நாங்கள் கற்றவர்களாக இருந்து நானும் ஒரு அதிபர் என்ற ரீதியிலே வெட்கப்படுகின்றேன். உண்மையில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு பாடசாலையில் நடந்திருக்கவே கூடாது. வேதனைக்குரிய விடயம். எங்களால் எப்படி இந்த குழந்தைகளை திருப்பி இந்த குழந்தைகளின் முகத்தை பார்ப்பது, இந்த சின்ன பச்சிளம் குழந்தைகளை இப்படி நடாத்துவதற்கு கற்றவர்கள் முன் வருவது நினைத்து பார்க்க முடியாத ஒரு விடயம். எனவே இதனை மாற்றுவதற்கு நாங்கள் என்ன செய்யலாம்? இதை எப்படி இப்படி தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது? இந்தியாவில் பல பாகங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பட் இன்று இன்று நான் ஒரு செய்தியை பார்த்தேன். பத்து வயது குழந்தை ஒன்று கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார். அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த பாலியல் வன்முறைமை என்பது ஏன் இப்படி நடந்து வருகிறது என்று என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் நான் இந்த இந்த நிகழ்வுகளிலே பலரை இதில் சம்பந்தப்படுத்த விரும்புகின்றேன். முதலிலே பெற்றோர், ரெண்டாவது கற் கற்கின்ற பாடசாலைகள், அதில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள், அதிபர்கள், அதற்கு பிறகு அவங்க சூழல், சமூகம். பொதுவாக சொன்னால் ஒரு மகளை அல்லது மகனை வளர்க்கின்ற தாய்க்கு நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. அவர்களை எவ்வாறு வளர்க்க வேண்டும், அவர்களை எந்த நிலையில் வளர்த்தால் நல்ல குழந்தைகளாக இந்த நாட்டிற்கு வருவார்கள் அல்லது நாட்டில் செயல்படுவார்கள் என்று பெற்றோருக்கும் தெரிய வேண்டும். சில நல்ல விடயங்களை பெற்றோர்கள் ஆரம்பத்திலிருந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு ஒரு நல்லவன் உன்னை தொடும்போது எப்படி இருக்கும், ஒரு தீயவன் உன்னை தொடும்போது எப்படி இருக்கும் என்பதை பற்றி மாணவர்களுக்கு சரியான ஒரு விளக்கத்தை பெற்றோரும் கொடுக்க வேண்டும். நீர் எந்த இடத்தில் தனியாக இருக்கக்கூடாது, எந்த இடத்தில் தனியாக இருக்க வேண்டும், அந்த மாதிரியான சில விஷயங்களை பெற்றோரும் மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்வது மிக முக்கியம் என நான் கருதுகிறேன். காரணம், சில சந்தர்ப்பங்கள் யாரும் குறை சொல்லும்போது முதலில் சொல்வது நீ ஒழுங்காக வளர்க்கப்பட்டிருக்க மாட்டாய் என்றுதான். எனவே மாணவர்களை வழிநடத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு பெற்றோருக்கும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னொன்று பார்த்தீர்களானால், இந்த பாடசாலையில் பதினேழு மாணவர்களை தங்கி இருந்து இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி தங்கியிருந்தும் பிள்ளைகள் படிக்கின்ற ஒரு இடத்தில் பெற்றோருக்கு எல்லா உரிமையும் உண்டு. அந்த பாடசாலையில் பிள்ளைகள் தங்கி இருப்பதற்கு சரியான வசதி இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு. அப்போ இந்த குறைபாடு பெற்றோர் பார்க்காதது ஒரு குற்றம் என்னவா? எனவே பெற்றோர்கள் தங்களுடைய பாடசாலையில் போய் பார்க்க வேண்டும். முதலில் இந்த பயிற்சி முகாம் நடத்துவதற்கு சரியான இடம் இருக்கிறதா, சரியான செக்யூரிட்டி காவல் இருக்கிறதா என்பதை பற்றி பெ பெற்றோர் மிக முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் ஆசிரியர்கள், நீங்கள் கற்றவர்கள், ஏன் இப்படி நடந்து கொள்கின்றீர்கள்? ஒரு தவறு நடக்குமாக இருந்தால் அதனை யாராவது ஒரு ஆசிரியர் எடுத்து கூற வேண்டும். அப்படியே பிள்ளைகள் வந்து தங்களிடம் சொல்லும்போது அதை மும்முரகமாக உடனடியாக விசாரிக்க வேண்டும். உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் அதை விட்டு விட்டீர்கள் என்றால் உங்களில் பிரச்சனை இருக்கிறது என்பதுதானே காட்டும், நீங்களும் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று தானே சொல்வார்கள். எனவே சில பிரச்சனைகள் நடக்கும்போது ஆசிரியர்களுக்கும் அதிபருக்கும் மிக முக்கிய பங்குண்டு என்பதை மறந்து விடார்கள். இன்று பல ஆசிரியர்களும் அதிபர்களும் சிறையில் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் யார்? நீங்கள் உங்கள் கற்ற கல்வியை சரியான இடத்தில் சரியான விதத்தில் பாவிக்கவில்லை என்பதுதானே. அது மாத்திரமல்ல, ஒரு அதிபர் பிழைவிடுகின்றார் என்றால் எல்லா அதிபருக்கும் சேர்த்து தானே. அப்போ நாங்கள் எல்லோரும் தலைகுனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு எங்களை உருவாக்குகிறீர்களா இல்லையா? எனவே ஒரு பாடசாலையில் சொல்லும்போது எத்தனையோ மாணவர்களுக்கு பொறுப்பான நீங்கள் இப்படி நடந்து கொள்வது சரிதானா? யோசித்து பாருங்கள். வாழ்க்கை என்பது மிகப்பெரிய வட்டம். அதற்குள் மாணவர்களை செலுத்துகின்ற அழகாக மோல்டு பண்ணி அனுப்புகின்ற ஆசிரியர்களாக இருக்க வேண்டிய நீங்கள் அவர்களை இப்படி வழி நடத்தினால் இந்த குழந்தைகள் என்ன ஆகும் என்று ஒரு கணம் சிந்தித்து பார்த்தீர்களா? உங்கள் வீட்டிலும் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், நீங்களும் ஒரு பெண் என்பதனால் என்ன, எப்படி, எங்கே இருக்க வேண்டும், எப்படி நடாத்தப்பட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இந்த நிலையில் நீங்கள் தவற விட்டீர்கள் என்றால் இன்று போலீஸிலும் ரிமாண்டிலும் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் கற்றவர் என்பதை நீங்கள் எப்படி ப்ரூஃப் பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு நல்ல கல்வியாளன் அல்லது நல்ல வழிநடத்தக்கூடியவர் என்பதை யார் ஏற்றுக்கொள்வார்? இனிமேல் இந்த சமூகத்தில் உங்களால் முகம் கொடுக்க முடியுமா? அல்லது உங்கள் சொந்த குழந்தைகளை உங்களை மதிப்பார்களா? இதையெல்லாம் சிந்திக்க மாட்டீர்களா? ஒரு குழந்தை அந்த ஒரு நிமிடம் எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கும் என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அது மாத்திரமல்ல, அந்த குழந்தையின் வாழ்க்கையில் இந்த வலி என்றைக்குமே தீராது. அவளுக்கு எப்பவுமே ஞாபகம் இருக்கும். இந்த இதனை உருவாக்கியது யாரு? நீங்கள் தானே. பொறுப்பற்ற ஆசிரியர்களாகவும் பொறுப்பற்ற அதிபர்களாகவும் நடந்து கொள்வதனால் இந்த நாடு சீரழிந்து கிடக்கிறது, சீரழிந்து போய் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நீங்கள் தானே. ஏன் இப்படி நடந்து கொள்கின்றீர்கள்? எனவே அரசாங்கத்தை மட்டுமல்ல, எல்லா எல்லாரையும் நான் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான். சமூகத்தில் ஒரு விடயம் நடக்கின்றதென்றால் எல்லாருக்கும் தட்டி கேட்பதற்கு உரிமை உண்டு. பிரச்சனை என்று வந்தபடி அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுப்பது போல் அந்த பிரச்சனை வரும் முதல்ல இங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த பெற்றோர்கள் இந்த பாடசாலைக்குள்ளே வந்து இந்த மாணவர்களுக்கு ஒழுங்காக பரி பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறதா? பயிற்சி அளிக்கப்படுகிறவர் உண்மையானவரா? இந்த பயிற்சிகள் உண்மைதானா? இவை அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவையா? மாணவர்கள் தங்கி இருப்பதற்கு வசதிகள் இருக்கின்றன. இரவில் மூன்று மணிக்கு, விடியகாலை மூன்று மணிக்கு அந்த மாணவியை அழைத்து சென்ற போது அங்கே இருந்த காவல் என்ன செய்தது? அந்த மாணவர்களோடு ஒரு மாணவி, ஒரு ஆசிரியையை படுக்க விட்டிருக்க வேண்டும் தானே? அவர்களுக்கு காவலாக இரண்டு பேரை, ஒரு வார்டனை விட்டிருக்க வேண்டும் தானே? இவர்களெல்லாம் என்ன ஆனார்கள்? மூன்று மணிக்கு அழைத்து செல்லும் போது அங்கே இருந்த காவலாளி என்ன செய்தார்? இதெல்லாம் நாங்கள் யோசிக்க வேண்டுமா இல்லையா? அப்போ இவற்றையெல்லாம் சரிபார்க்க வேண்டியது அது அது பெற்றோர்களின் கடமை அல்லவா? நீங்கள் போய் அந்த பாடசாலையில் பார்க்க வேண்டுமா அல்லவா? அங்கே காவல் இருக்கிறதா? என் பிள்ளைக்கு சரியான செக்யூரிட்டி இருக்கிறதா? என் பிள்ளை படுத்து எழும்பி அடுத்த நாள் காலையில் பயிற்சி பெறுவதற்கான வசதிகள் இருக்கின்றனவா? ஒழுங்கான வாஷ்ரூம் இருக்கிறதா? இதையெல்லாம் பார்ப்பதில்லையா நீங்கள்? இதெல்லாம் உங்களுடைய கடமை தானே. இந்த கடமையை ஏன் விட்டு விடுகிறீர்கள்? எப்பொழுதும் மாணவிகளை பொதுவாக நான் உண்மையில் பெண் பெண் பிள்ளைகள் மீது அதி அதீத அன்பு கொண்ட ஒருவர். ஒரு பெண் பிள்ளைக்கு நடக்கின்ற பாவம் அல்லது செய்யப்படுகின்ற பாவம் ஜென்மத்திலும் அழியாது. அப்படிப்பட்ட புனிதமான குழந்தைகள், பெண்கள் என்றால் அப்படிப்பட்டவர்கள், அப்படிப்பட்டவர்களை அந்த குழந்தைகள் பிஞ்சு உள்ளங்கள், அவர்களை இப்படி சீரழிவதற்கு சீரழிப்பதற்கு இவர்கள் முன்வருகிறார்கள் என்றால் இவர்கள் மனிதர்களா? மனித மிருகங்கள். மிருகங்கள் கூட, ஐந்தறிவுள்ள மிருகங்கள் கூட சில சில நேரங்களை மனிதனை பாதுகாக்கிறது. எவ்வளவு பாதுகாக்கிறது!
அப்படி நாங்கள் பல கதைகளை பார்க்கின்றோம் மிருகங்களை பற்றி. அப்படி இருக்கும்போது மனிதன் ஆறறிவு படைத்தவன் எப்படி புத்திசாலியாக இருக்க வேண்டும்? இவன் இந்த நிலைக்கு வந்ததற்கு காரணம் அவனுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், பெற்றெடுத்த பெற்றோர். ஒன்று வீட்டில் வளர்ப்பு சரியில்லை, கற்ற பாடசாலையில் உள்ள ஆசிரியர்கள் சரியில்லை, வ ஒழுங்கான வழிநடத்தல் இல்லாதன் காரணமாகத்தான் இவ்வாறான செயல்பாடுகளில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு சரியான தண்டனை நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இந்த குழந்தைகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இந்த பாடசாலையில் நிச்சயமாக அதிபரும் ஆசிரியர்களும் தவறு இழைத்திருந்தால் இவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஏனைய பாடசாலையில் உள்ள ஆசிரியர்கள் அலர்ட் ஆவார்கள், கவனிப்பார்கள், கண்காணிப்பாக இருப்பார்கள், தேவையற்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். ஒரு பாடசாலையில் எந்த நிகழ்வும் நடத்துவதற்கு வசதி இல்லை என்றால் அந்த பாடசாலையில் எந்த நிகழ்வும் நடக்கக்கூடாது. இதில் அடுத்தவர்களையும் நான் சம்மந்தப்படுத்தி பேசுகின்றேன். என்னென்றால் கல்வி திணைக்களங்கள், அரசு, கல்வி திணைக்களமும் அரசும் கொடுக்கின்ற சட்டங்கள் மிகவும் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு பாடசாலையில் ஒரு நிகழ்வு நடக்கிறதென்றால் அப்பக்கத்தில் இருக்கின்ற கல்வி திணைக்களங்கள் உடனடியாக போய் பார்க்க வேண்டும். இந்த நிகழ்வுக்கு அனுமதி பெற்றிருக்கிறார்களா, இவர்கள் சரியானவர்களா, இவர்கள் பொறுப்பான வேலைகளையாத்தான் செய்கிறார்களா, இதற்கான எல்லா வசதியும் அந்த பாடசாலையில் இருக்கிறதா, இதையெல்லாம் கல்வி திணைக்களங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதை தவறிவிட்டார்கள். ஒரு நிகழ்வு நடந்த பிறகுதான் கல்வி திணைக்களம் அங்கே போகிறது. இந்த இதே மாதிரி ஒரு காணொளி நான் இரண்டு மூன்று வருடங்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக சென்னையிலே இரண்டு பாடசாலையில் நடந்த நிகழ்வின் போது நான் போட்டிருந்தேன். அப்போ கூடி நான் சொல்லியிருந்தேன், கல்வி கல்வி திணைக்களங்கள் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பொறுப்பாக இல்லாதனால் சி சின்ன குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கு என்ன தெரியும்? பிஞ்சு குழந்தைகள், ஒன்றும் அறியாதவர்கள். அப்போ அதுகளை அவற்றை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை அல்லவா? அதை ஏன் மறந்து விடுகிறீர்கள்? வாழ்க்கை என்பது ஒரு நாள் இரண்டு நாளில் முடிவதல்ல. இந்த மாணவர்கள் தங்களுடைய இறக்கும் காலம் வரை இந்த இந்த நடந்த இந்த சம்பவம் அவர்கள் மனதில் இருக்குமா இல்லையா? அது ஒரு காயமாக இருக்குமா இல்லையா? ஏன் புரிந்து கொள்ள மாட்டேன் இருக்கிறீர்கள்? எனவே இந்த சந்தர்ப்பங்கள் நான் கூறிக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். பெற்றோர் பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஆசிரியர்களும் அதிபர்களும் பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும், அரசும் அதிகாரிகளும் பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது சம்பந்தமான விடயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். இனிமேலாவது இந்த மாதிரியான காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்கு பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறே நடக்கின்ற பட்சத்தில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். அப்பொழுது தான் அவர்கள் திருந்த வாய்ப்பு கிடைக்கும். எவருக்கும் சப்போர்ட்டாக போகாதீர்கள். அது தப்பு. அரசாக இருந்தாலும் சரி, அரச ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஒரு அமைச்சனுடைய மகனாக இருந்தாலும் சரி, தப்பு தப்பு தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பதை மனதில் வைத்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம். எனவே அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமான விடயங்களில் பங்கேற்ற அனைவருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்னவென்றால், அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது, கல்வி அதிகாரிகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. கல்வி அதிகாரிகள் இது சம்பந்தமாக தேடி பார்த்திருக்க வேண்டும். ஒரு இடத்தில் ஒரு விடயம் நடக்கின்றதென்றால் அவர்களுக்கு உடனடியாக தகவல் போயிருக்க வேண்டும். அந்த தகவலின் நிமித்தம் அவர்கள் நிச்சயமாக அந்த பாடசாலையை வந்து பார்த்திருக்க வேண்டும். அந்த பாடசாலையில் இந்த இந்த நிகழ்வு நடப்பதற்கு சரியான இடம் இருக்கிறதா, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, காவலாளிகள் இருக்கிறதா என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். எல்லா விடயத்திலும் நிகழ்வு நடத்துவதற்கு அவர்கள் தகுந்த சான்று பெற்றிருக்கிறார்களா, உங்களிடம் அனுமதி வாங்கியிருக்கிறார்களா என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். இதுவும் அரசும் அதிகாரிகளும் செய்கின்ற விடுகின்ற பிழைகள். எனவே அரசு இது சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியை செய்து அதற்கான விளைவுகளை கண்டுபிடித்து இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், இப்படி செய்பவர்களுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணாதீர்கள். தயவு செய்து ஒரு பிழை விடுவார்களே, ஆனால் அது யாராக இருந்தாலும் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது அரசின் கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பதை மனதில் வைத்து அவர் எவராக இருந்தாலும் சரி, அவருக்கு சரியான தண்டனை வாங்கி